கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரத்தின் 6 மற்றும் 7வது வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். பேதுருவும் யோவானும் தேவ ஆலயத்துக்கு ஜெபிக்கும்படியாக போனார்கள். அந்த தேவ ஆலயத்தின் வாசலிலே தினமும் ஒரு மனிதன் பிச்சை கேட்கும்படியாக உட்கார்ந்து இருப்பான். 4 பேர் அவனை சுமந்து கொண்டு வருவார்கள். ஒரு இடத்துல வைத்து விட்டு திரும்பி போய்விடுவார்கள். மீண்டும் மாலை நேரத்தில் அவனை சுமந்து கொண்டு போகும்படிக்கு திரும்பி வருவார்கள். அவர்கள் திரும்பி வருகிற வரைக்கும் வெயிலானாலும் மழையானாலும் அந்த இடத்தில்தான் அவன் அமர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். ஏனெனில் அவனால் நடக்க முடியாது. அந்த தேவாலயத்துக்கு போகிற மக்களையெல்லாம் பார்த்து, எனக்கும் 2 கால்கள் இருந்தால் நானும் இந்த ஆலயத்துக்குள் பிரவேசித்து தேவனை ஆராதிப்பேனே என்று சொல்லி அவன் நினைத்திருப்பான். என்னால் நடக்க முடியவில்லையே என்று அவன் நொந்து நொந்து தினமும் செத்திருப்பான் என்று நான் நினைக்கின்றேன். அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதன் பேதுருவையும் யோவானையும் பார்த்தபோது இவர்களிடத்தில் அதிகமாக ஏதாகிலும் கிடைக்கும் என்று நினைத்து பிச்சை கேட்கிறான். பேதுரு பெரிய அப்போஸ்தலனாக இருந்தான். 3000 பேர் அவனுடைய சபையில கூடி வந்தார்கள். ஆனால் அவனுடைய கையில வெள்ளியும் இல்லை, பொன்னும் இல்லை. பெரிய சபை வைத்திருந்தாலும் கூட அவன் எளிய மனிதனாகத்தான் இருந்தான். பிறருடைய பொருட்களை அவன் தனக்கென்று எடுத்துக்கொள்ளவில்லை. இயேசுவை போலவே அவன் எளிய ஒரு மனிதனாக முன்மாதிரியாக வாழ்ந்து வந்தான். ஆகவே பேதுரு அந்த பிச்சைக்காரனை பார்த்து சொல்லுகிறார், என்னிடத்தில் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, ஆனால் இயேசு என்னிடத்தில் இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இயேசு என்னிடத்தில் இருக்கிறார். உனக்காக அவர் கல்வாரி சிலுவையில் மரித்தார். உனக்காக அவர் உயிர்த்தும் எழுந்தார். இயேசுவே மெய்யான தெய்வம். இயேசுவே உலக இரட்சகர். இயேசுவே மீட்பர். இயேசுவே விடுதலையாக்குகிறவர்.
அந்த இயேசு எனக்குள்ளாக இருக்கிறார். அவருடைய வல்லமை எனக்குள்ளாக இருக்கிறது. ஆகவே என்னிடத்தில் இருக்கிற இயேசுவையும் அவருடைய நற்செய்தியையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். எனக்குள்ளாக இருக்கிற தேவனுடைய வல்லமையை நான் உனக்கு கொடுக்கிறேன். அப்படி பேதுரு சொன்னது மட்டுமல்லாமல், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று விசுவாசத்தோடே சொல்லி வலது கையினால் அந்த மனிதனை பிடித்து தூக்கி விடுகிறதை கவனியுங்கள். நாம் நற்செய்தியை அறிவிக்கும் போது நமக்குள்ளாக விசுவாசம் இருக்க வேண்டும். நான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் தேவனுடைய வல்லமை காணப்படுகிறது. நான் சொல்லுகிற வார்த்தைகளை மக்கள் கேட்கும்போது தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவார், தேவன் ஜனங்களை மாற்றுவார் என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள்ளாக கடந்து வர வேண்டும். பாருங்க, இந்த பேதுரு விசுவாசத்தோடு நீ எழு என்று சொல்லி வலது கையை பிடித்து தூக்கி விடுகிறான். அங்கு தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது, சுவிசேஷத்தின் வல்லமை வெளிப்பட்டது. உடனே அந்த மனிதன் கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டவனாக குதித்து எழுந்து நின்று நடக்கிறான். பிறந்ததிலிருந்தே அவன் குதித்தது இல்லை, நின்றதும் இல்லை, நடந்ததும் இல்லை. ஆனால் முதன் முதலாக அவன் குதித்து எழுகிறான். அவன் நின்று பார்க்கிறான். நான் உண்மையாகவே நடக்கிறேனா என்று சொல்லி அவன் நடந்து நடந்து சோதித்து பார்க்கிறான். நடக்கிறான், குதிக்கிறான். தேவன் முழுவதுமாக அவனை மாற்றிவிட்டார் என்பதை அறிந்து தேவனை துதிக்கிறவனாக பேதுருவோடும் யோவானோடும் கூட தேவ ஆலயத்துக்குள் அவன் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனாக கடந்து போய் தேவனை துதித்தான், தேவனை ஆராதித்தான். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்கு வெள்ளியையும் பொன்னையும் அல்ல, அழிந்து போகிற ஆஸ்திகளை தேவன் நமக்கு நிரந்தரமாக கொடுக்கவில்லை, நம்முடைய தேவைகளுக்காக கொடுத்திருக்கிறார். ஆனால் அழியாத இயேசுவின் வல்லமை, இயேசுவின் அன்பு, இயேசுவின் மன்னிப்பு, இயேசுவின் ஒளி நமக்குள்ளாக காணப்படுகிறது. அழியாத இயேசுவின் நற்செய்தியை நாம் பிறருக்கு விசுவாசத்தோடே சொல்ல வேண்டும். பாவ சேற்றில் முடங்கி கிடக்கிறதான மனுக்குலத்தை நாம் விசுவாசத்தோடே நற்செய்தியை சொல்லி தூக்கி எடுக்க வேண்டும். அப்படி செய்யும்போது தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டு மக்களுக்குள்ளாக பலத்த காரியங்களை செய்யும்.
எப்படி பேதுருவுக்கு பின்னாலே இந்த மனிதன் குதித்து எழுந்து நடந்து நின்று தேவனை துதிக்கும்படியாக தேவ ஆலயத்துக்கு கடந்து போனானோ, அதை போலவே நமக்கு பின்னாலும் நம்மோடு கூட தேவ ஆலயத்துக்கு ஒரு திரள் கூட்டம் கடந்து வரும் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? ஆகவே இந்த பேதுருவை போல மற்றவர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க தாமதம் பண்ணாதேயுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.